புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எங்கள் புகழ் அஞ்சலி. விஜயகாந்த் மரணம் உணர்த்துவது என்ன? உண்பது நாழி உடுப்பவை இரண்டே, செல்வத்து பயனே ஈதல் என்று தமிழ் முன்னோர்கள் வாழ்ந்த மரபுப்படி அறவழியில் தான் ஈட்டிய பொருளை வினையே ஆடவர்க்கு உயிரே என்று சொல்வார்கள். அதன் வழியில் தான் ஈட்டிய பொருளையெல்லாம் தமிழ் சமூகத்திற்கு கொடையாக கொடுத்தவர். வாழும் கர்ணன், கருப்பு எம்ஜிஆர் என்றெல்லாம் புகழப்பட்டவர். இவருடைய மரணம் நமக்கு எதை உணர்த்துகிறது? இன்றைய ஊழல் அரசியல்வாதிகளே ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். கேப்டன் விஜயகாந்த் இன்றைக்கு அவருடைய மறைவு செய்தியை கேட்டு எத்தனை தமிழர்கள் அவருடைய இறுதி அஞ்சலிலே தன்னெழுச்சியாக கலந்து கொண்டிருக்கின்றார்கள். காரணம், அவர் அறத்தை விரும்பியவர், நீதியை விரும்பியவர், உண்மையை நேசித்தவர், மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டவர். ஆனால் இன்றைக்கு அரசியல்வாதிகள் எப்படி இருக்கின்றீர்கள்? உங்களை நம்பி வாக்களித்த மக்களை ஏமாற்றி நயவஞ்சகமாக சத்திய பிரமாணம் எடுத்ததற்கு எதிராக நீங்கள் அறமற்ற வழியிலே பொருள் சேர்ப்பதற்காக அரசு கஜானாவையே காலி செய்து விட்டீர்கள். ஆனால் உங்கள் சொத்தும் உங்களுடைய கட்சியின் சொத்தும் அமைச்சர் எம்எல்ஏக்கள் சொத்தும் பல மடங்கு உயர்ந்திருக்கின்றது. நீங்கள் நடத்திய அரசாங்கத்தினுடைய அரசாங்கத்தினுடைய சொத்து மதிப்பு குறைந்துவிட்டது, கடன் சுமை ஏறிவிட்டது, விலைவாசி உயர்ந்து விட்டது. உங்களை நம்பிய தொண்டனுக்கு நீங்கள் பட்டை நாமம்தான் சாத்தியிருக்கின்றீர்கள். ஒரு கணம் நான் சிந்தித்தது உண்டு, இந்த கலியுகத்திலே இந்த உலகம் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதோ, நன்றி மறந்த மக்கள் என்று நான் எண்ணியது உண்டு. ஆனால் இன்றைக்கு புரட்சி கலைஞருடைய மரணத்திற்கு நன்றி மறவாமல் அனைவரும் அங்கு வந்து அஞ்சலி செலுத்துகின்ற போது இன்றைக்கு தமிழ்கோறும் நல்லுலகில் நல்லவர்கள் இருக்கின்றார்கள், நல்லவர்களுக்காக மக்கள் குரல் கொடுக்க இருக்கின்றார்கள், நல்லவர்களை வணங்க இருக்கின்றார்கள், நன்றி மறவாது இருக்கின்றார்கள் என்ற எண்ணம்தான் மேலோங்கி இருக்கின்றது. இதனை கேப்டன் விஜயகாந்த் உடல் நலத்தில் கவனத்தை செலுத்தி இன்னும் பத்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவர் அரசியலுக்கு வந்திருந்தால் நிச்சயம் வெற்றி பெற்றிருப்பார். ஆனால் இன்றைக்கு அவர் சூதுவாது தெரியாத வெள்ளந்தி மனமாக இருந்த காரணத்தினால் அரசியல் சதுராட்டத்திலே அவர் வீழ்த்தப்பட்டிருக்கலாம். ஆனால் எதிர்காலத்திலே தமிழகத்தில் அறத்தின் ஆட்சி மலரும் என்று நம்புகின்றோம். ஊழல் அரசியல்வாதிகளே புரட்சி கலைஞரை பார்த்தாவது நீங்கள் திருந்துவீர்களா? மக்கள் நலனில் அக்கறை கொள்வீர்களாக.